கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஆதியாகமம் 45:5. என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். Genesis 45:5. But now do not therefore be grieved or angry with yourselves, because you sold me here, for God sent me before you to preserve life என்று வாசிக்கிறோம். யோசேப்பின் சகோதரர்களிடம் காணப்பட்ட மனநிலை, நாம் நமது சகோதரனுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட கீழ்த்தரமான காரியத்தை செய்துவிட்டோமே என தங்களை குறித்து சஞ்சலப்பட்டு தங்கள் மேலேயே கோபம் கொள்ளக்கூடிய விசனப்படக்கூடிய நிலையிலே இருந்த போது யோசேப்பு அவர்களை பார்த்து கூறுகிற வார்த்தையை தான் இங்கே வாசிக்கிறோம். யோசேப்பின் சிறு பிராயத்து சொப்பனத்தின் நிறைவேறுதலே இப்படி நடந்தது என்பதை அவர் ஆழமாக நினைத்திருந்தார். அவருக்கு அவர்கள் மேல் கோபம் வரவில்லை. அவர்கள் செய்த செயல் அநேகருக்கு சிறப்பாக தன்னுடைய குடும்பத்தின் பாதுகாப்பிற்கு போஷிப்பதற்கு தேவன் தன்னை ஆயத்தப்படுத்தினார், அனுப்பினார் என்கிறதிலே நம்பிக்கையாயிருந்தார். இது யோசேப்பின் பெருந்தன்மையையும் மன்னிப்பின் மாண்பையும் வெளிப்படுத்துகிறது. தீமையாக நமக்கு இருப்பவைகளே நன்மையாக கர்த்தரால் மாற்ற முடியும். துரோக செயலும் தீங்கான காரியங்களும் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கே என்பதை யோசேப்பின் வாழ்விலிருந்து அறிந்து கொள்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.